அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட். வாங்க நம்ம வந்து ஃபேஸ்க்கு வந்து இப்போ வந்து கேரட்டு கிரீம் செய்ய போகிறேன். எப்படின்னு பாருங்கள். அழகாக இருக்கும் போட்டால் முகத்தில் கரும்புள்ளி, கருவளையம், முகத்தில் உள்ள சுருக்கம் அதெல்லாம் போயிடும். நல்லா வெண்மை கொடுக்கும் முகம். நேச்சுரலாக நம்ம செய்கிறது, எந்த கெமிக்கலும் கிடையாது. பாருங்கள் நான் எப்படி செய்கிறேங்கிறத பாருங்கள். இங்கே பாருங்கள், முட்டையில் உள்ள வெள்ளை கருவு எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் மாதிரி எடுத்திருக்கேன். பாருங்கள், முட்டையில் உள்ள வெள்ளை கருவு தான் எடுத்துக்கணும். அது மாதிரி வெள்ளை கருவு எடுத்துக்கேன் ரெண்டு ஸ்பூனு. எடுத்துட்டு நல்லா இதை நல்லா நல்லா அப்படியே நல்லா கலக்கி விடணும். அந்த வெள்ளை கரு வந்து அப்படியே நல்லா நுர வரும். அந்த நுர வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் நம்ம வந்து முகத்தில் உள்ள சுருக்கத்தை இந்த வெள்ளைக்கரு வந்து எடுக்கும். சுருக்கம் விழாது, சைனிங் கொடுக்கும், பளபளப்பு கொடுக்கும் முகம். நல்லா அழகாக ஸ்கின் வந்து சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட். நேச்சுரலாக வீட்டிலே உள்ள பொருள் தான், வேறு எந்த இதுவும் கிடையாது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு வெரைட்டிஸ்லேயும் நம்ம செய்யலாம். இந்த மாதிரி போட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரூட்டில், ஃப்ளவரில், வெஜிடபிளில் இந்த மாதிரி ஒவ்வொரு வெரைட்டிஸ்லையும் நம்ம செய்யலாம். எல்லாத்துக்குமே இதே தான். ஆனால் வந்து நம்ம அந்த இதுங்க மட்டும்தான், நம்ம அந்த ஜூஸ் மட்டும்தான் நம்ம மாற்றிக்க போகிறோம் ஒவ்வொரு வெரைட்டி செய்யும் பொழுது. பாருங்கள், இப்போ நல்லா நல்லா கலக்கி நல்லா கலக்கணும். இந்த பாருங்கள், இந்த ஒயிட் கலரில் உள்ள வெள்ளைக்கருவு எப்படி உங்களுக்கு வந்து அப்படியே கும்முன்னு வருது பாருங்கள். இதே மாதிரி ஃப்ரெண்ட் இப்போ பாருங்கள், நல்லா மிஸ் பண்ணிட்டேன். நல்லா கும்முன்னு நொர நொறையாக இருக்குது பாருங்கள். நல்லா அப்படி வந்துடுச்சா? இது வந்து கஸ்தூரி மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கேரட் ஜூஸு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரிசி மாவு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடல மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடல மாவும் எடுத்துக்கலாம். கடல மாவை விட பாசிப்பயிறு பாசிப்பயிறு பவுட்ரு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லது. என்கிட்ட பாசிப்பயிறு பவுட்ரு இல்லை, முடிஞ்சிருச்சு, அதனால் கடல மாவு எடுத்திருக்கேன். வீட்டில் நேச்சுரலாக வீட்டிலேயே நான் வந்து மிக்சியில் வந்து நான் அரைச்சி எடுத்த பவுட்ரு. தேங்காய் பால் தண்ணி கலக்காமல் தேங்காவை அப்படியே திருவி அதில் வந்து தண்ணி கலக்காமல் புளிஞ்சு எடுக்கிற தேங்காய் பால். இங்கே பாருங்கள், இது ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்கிறோங்கிறத பாருங்கள் ஃப்ரெண்ட். நல்லா கலக்கியாச்சு பாருங்கள். இது வந்து முட்டைக்கருவு ரெண்டு ஸ்பூனு, வெள்ளைக்கரு ஒயிட் கருவு.
இப்போ நல்லா பார்த்துக்கோங்க. இதோட அரிசி மாவு போட போகிறேன். நல்லா கலக்கி விட போகிறேன். ஃப்ரெண்ட், இப்போ அரிசி மாவு போட்டிருக்கேன். போட்டு இந்த இதெல்லாம் திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா கலக்கி விட்டுறணும். அரிசி மாவு வந்து அழுக்கு, முகத்தில் உள்ள அழுக்கு எடுக்கும். அரிசி மாவில் நல்லா அழுக்கு எடுத்துரும், நல்லது. பார்த்துக்கோங்க, போட்டுட்டேன். இப்போ வந்து கடல மாவு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். பார்த்துக்கோங்க, அதையும் நல்லா கலக்கி விடணும் ஃப்ரெண்ட். கடல மாவு வந்து ரொம்ப நல்லது, முகத்தில் அழுக்கு இருக்காது, கரும்புள்ளியெல்லாம் வராது, கருவளையம் வராது. கடல மாவு பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா கலக்கி விடணும். அழகாக சாஃப்டாக இருக்கும் ஸ்கின் ஸ்கின்னு. வீட்டிலே நம்ம செய்கிறது நேச்சுரலாக. நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட். இப்போ கடல மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து மஞ்சத்தூள், கஸ்தூரி மஞ்சத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கஸ்தூரி மஞ்சள் நம்ம சொல்ல வேண்டியதில்லை, அதை பற்றி அதன் விளைவுகள் உங்களுக்கு நல்லா தெரியும். சளி, நீர் நீர் கோத்திருந்தால் நீரெல்லாம் வந்து வெளியாக்கிரும். கஸ்தூரி மஞ்சள் சளி பிடிச்சதுக்கு நீர் கோத்தலுக்கெல்லாம் போடுவாங்க. முகத்தும் நல்லா பொலிவு கொடுக்கும், நல்லா அழகு கொடுக்கும் முகம். ஸ்கின் சாஃப்டாக இருக்கும். கரும்புள்ளி, கருவளையம், அப்புறம் அந்த மூக்கில் வந்து சின்ன சின்ன கருப்பு கருப்பு புள்ளி புள்ளியாக இருக்கும், அது அதெல்லாம் நல்லா எல்லாம் போயிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட், ட்ரையாக இருக்குதா பாருங்கள். நல்லா கிளறணும் சாஃப்டாக, திப்பி திப்பியாக எல்லாம் கொடுக்கக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட், பாருங்கள் ஃப்ரெண்ட். இப்போ தேங்காய் பால் ஊற்ற போகிறேன். தேங்காய் பால், தண்ணி கலக்காத பால், தேங்காய் பால், திக்கான பால். பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நல்லா கலக்கிட்டோம். தேங்காய் பால் வந்து ஷைனிங்காக பளபளன்னு இருக்கும் ஸ்கின்னு. தேங்காய் பால் ஊற்றி நல்லா கிளறிட்டேன் ஃப்ரெண்ட். இப்போ பாருங்கள், கேரட் ஜூஸ் ஊற்றுறேன். கேரட் வந்து முகம் வந்து கலர் கொடுக்கும், அழகுத்தன்மையை கொடுக்கும். மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். பாருங்கள், இப்போ நல்லா கிளறி விட்டுட்டேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கலர் எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
இப்படி தான் இருக்கும். அப்படி உங்களுக்கு வந்து ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் மீண்டும் கொஞ்சம் கடல மாவு போட்டுக்கலாம் அப்ளை பண்ணுற அளவுக்கு. கேரட் ஜூஸ் ஊற்றி நல்லா கிளறிட்டேன். பாருங்கள், உங்களுக்கு வந்து கலர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கலருக்கு வந்துடும். கலருக்கு வந்தோடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எடுத்து நல்லா இங்கே பாருங்கள், இப்படியே அப்ளை பண்ணுங்கள். நல்லா அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் முகத்தில் நல்லா தேய்ச்சி விடணும். அப்படியே அப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னிங்கன்னா நல்லா வந்து சாஃப்டாகும், சுருக்கம்லாம் இருக்காது. இதை நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்படி வந்து முகத்தில் வந்து இப்படி மேல் தூக்கி விட்டிங்கன்னா அந்த மேலே வந்து சுருக்கம் இப்படி இறங்கி இருக்கிறது, ஸ்கின் இப்படி இறங்கி இருக்கிறதெல்லாம் இப்படி இதாக ட்ரையாக இருக்கிறது சாஃப்டாகும், சுருக்கம்லாம் எடுத்துரும், வெண்மை கொடுக்கும், கரும்புள்ளி போகும், கரும் வளையம் வராது. முகத்தில் கண்ணுக்கிட்ட கரும் வளையம் வர்றது வராது. நல்லா அழகாக அழகான தோற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. வெண்மையாக இருக்கும், வெள்ளை வெள்ளையன்னு ஆயிடுவீங்க, அழகாக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு வெரைட்டிஸ்லையும் செய்யலாம். ஆனால் எல்லாமே வந்து சேம் அதுதான். நம்ம ஃப்ரூட்டுங்க மட்டும்தான் மாற்றிக்கணும். ஃப்ரூட்லேயும் செய்யலாம், வெஜிடபிள் காய்கறிங்களையும் செய்யலாம். வீட்டில் உள்ள பொருளை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம், வேறு எதுவும் கிடையாது. பாருங்கள், இப்படி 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 நல்லா மேல் நோக்கி இப்படி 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 செய்யணும். இப்படி போட்டுக்கோங்க, மறுபடியும் போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட் நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இங்கே பாருங்கள், காஞ்சிடுச்சு. ஆனால் வெயிலில் வச்சு காய வைக்கக்கூடாது, நிழல்லே தான் காய வைக்கணும். ஃபேன் காற்று இல்லாட்டி இயற்கை காற்று, இயற்கை காற்றுல காய வச்சிங்கன்னா இன்னும் நல்லது. அது மாதிரி காய வச்சுட்டு பாருங்கள். இப்போ நான் கழுவிட்டு வந்து காட்டுறேன். ஃப்ரெண்ட் நீங்கள் பாருங்கள், இப்போ நான் கழுவிட்டேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? முன்னாடி இருந்ததுக்கு இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கரு வளையம், கரும்புள்ளி. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட், இந்த கையில் அப்ளை பண்ணேன், இந்த கையில் அப்ளை பண்ணலை. இந்த கைக்கு இந்த கைக்கு டிஃப்ரென்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக விட மாட்டீங்க. ஒன்று ஒன்றுலேயும் ஒவ்வொரு வெரைட்டிஸ் இருக்குது. நான் ஒன்று ஒன்று செஞ்சு அது மாதிரி செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இதை நீங்கள் போட்டு பார்த்துட்டு நீங்கள் க இது பண்ணி பாருங்கள். எல்லாம் வீட்டில் உள்ள பொருள் தான், நம்ம எதுவுமே இது பண்ண போகிறதில்ல. நல்லா அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஸ்கின் அழகாகிடுச்சு, எதுவுமே வராது. சைடு எஃபெக்டே அது இது எது வராது. சாஃப்டாக இருக்கும். கரும்புள்ளி பரு எது எல்லாமே எதுவுமே வராது, நல்லாயிருக்கும். போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட். அப்புறம் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட், பிடிச்சிருந்தா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்.